وأصحابه أجمعين. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. சாந்தியும் சமாதானமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்வில் வளம் கண்ட அருமை தோழர்களான சஹாபாக்கள் மற்றும் நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின்னால், இந்த நோன்பு பெருநாள் தொழுகையை முடித்து ஹுத்பா பிரசங்கத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறு, அவன் விட்ட கட்டளைகளை எடுத்தும் அவன் தடை செய்தவைகளை தவிர்ந்தும் வாழுமாறு எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா புனிதமான ரமலானிலே நோன்பு நோற்று நாங்கள் இராவணக்கம் புரிந்து முடிவுறுத்திய நிலையில் இன்று இந்த நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றோம். இந்த நோன்பு பெருநாள் தினம் எமக்கெல்லாம் மகிழ்ச்சிக்குரிய தினமாகும். ஆகவே நாங்கள் இன்றைய தினத்திலே அல்லாஹுவை போன்றவர்களாக, அவனை பெருமைப்படுத்தியவர்களாக, அவனுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தியவர்களாக வாழ வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். நபியே, நீங்கள் உங்களுடைய சமூகத்தினர்களுக்கு கூறுவீராக, அல்லாஹுடைய இஸ்லாம் என்கின்ற மார்க்கமும் அதே போன்று அல் குர்ஆன் என்கின்ற வேதமும் அல்லாஹ்விடம் இருந்து உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. அதை கொண்டே நீங்கள் அத்தனை பேரும் சந்தோஷம் அடையுங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் சேர்ப்பவைகளை எல்லாம் விட அதுதான் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு தந்த அல் குர்ஆனிய வேதம் கூறுகின்ற அந்த ரமலானிய நோன்பை நோற்றவர்களாக, இஸ்லாம் கூறுகின்ற வழிகாட்டல்களை பின்பற்றியவர்களாக இந்த ஒரு மாத காலமும் நாங்கள் வாழ்ந்து இன்று எமது சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினத்திலே நாங்கள் எங்களுடைய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கு எங்களுடைய புனிதமான ரம புனிதமான இஸ்லாமிய மார்க்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது. ஆனாலும் இஸ்லாம் கூறுகின்ற வரையறைகளுக்குள்ளாகவே தான் எமது மகிழ்ச்சி பிரவாகங்கள் இருக்க வேண்டுமே தவிர, அதனை கடந்து நாம் விரும்பியவாறெல்லாம் எமது மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தஆலா ஒரு மாத காலம் எம்மை நோன்பிருப்பதற்கான ஏற்பாடை செய்து தௌஃபீக் செய்திருக்கிறான். வலிதுக்மிலுல் இத்தத வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும்.
வலஅல்லகும் தஷ்குரூன். நீங்கள் ஒரு மாத காலம் நோன்பிருக்கின்ற போது உங்களுக்கு பயணங்கள் வந்திருக்கும், அதே போன்று நோய்கள் வந்திருக்கும். அவ்வாறான காலங்களிலே நீங்கள் நோன்பை விட்டிருந்தால் வேறு நாட்களிலே அவற்றை கணக்கிட்டு நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவைத்தான் விரும்புகிறான், உங்களுக்கு கடினத்தை விரும்பவில்லை. அதே போன்று அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய இந்த ஒரு மாத காலத்தை பூரணப்படுத்துவதற்காகவும் அந்த எண்ணிக்கைக்குரிய நோன்பை நோற்பதற்காக வேண்டியும், அதே போன்று நீங்கள் அல்லாஹுவை உங்களுக்கு அவன் நேர்வழி காட்டியதற்காக பெருமைப்படுத்தி தக்பீர் செய்வதற்காகவும் இலவுபடுத்தி தந்திருக்கின்றான். நீங்கள் அல்லாஹ் தந்த அந்த அருட்பாக்கியங்களுக்கு நன்றி சொல்லவர்க்கோ நன்றி கூறக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அந்த அடிப்படையிலே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மாத கால நோன்பை முடித்தவர்களாக அல்லாஹுவை பெருமைப்படுத்தி தக்பீர் செய்த செய்தவர்களாக இப்பொழுது நாம் அல்லாஹ் தந்த அருட்பாக்கியங்களுக்காக நன்றி கூறிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு நோன்பாளியை பொறுத்தளவிலே அவருக்கு இரண்டு வகையான சந்தோஷங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவர் நோன்பை திறக்கின்ற நேரம், அதே போன்று நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்ற நேரம். ஒரு மாத கால நோன்பை முடித்து இன்று அவர் சாப்பிட்டு குடித்து அவர் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்ற வேளை. அதே போன்று நாளை மறுமையிலே அல்லாஹுவை சந்திக்கின்ற பாக்கியம் கிடைக்கின்ற பொழுது அடைகின்ற ஆனந்தம். ஆகவே ஒரு நோன்பாளி இன்று முழுமையான ஒரு மாத கால நோன்பை முடித்தவராக இன்றைய தினம் அவர் நோன்பு இல்லாத நிலையிலே அவருடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இது ஒரு நோன்பாளிக்கு கிடைக்கின்ற சந்தோஷமாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அருட்பாக்கியங்கள் எல்லாம் அல்லாஹுடைய அருளின் காரணமாகவே எங்களுக்கு கிடைக்கின்றன. நாம் எமது பலமான சக்தியின் காரணமாக அல்லது எமது அறிவின் காரணமாக அல்லது நமது ஆற்றலின் காரணமாக எந்த அமலையும் செய்துவிட முடியாது. அல்லாஹ் துணை செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் எவற்றையும் சரியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வதுஊஹு ஹௌஃபன் வதமஆ இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன். அல்லாஹ்வுடைய தண்டனையை பயந்தவர்களாக, அவனுடைய சுவர்க்கத்தை ஆசை கொண்டவர்களாக அல்லாஹுவை நீங்கள் அழையுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹுடைய அருளானது நல்லவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு அவனுடைய ரமலானிய காலம் என்ற ரஹ்மத்தை தந்தான். அதன் மூலமாக ஏராளமான நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியங்களையும் தந்தான். அதுவும் அல்லாஹ் நமக்கு செய்த அருட்பாக்கியங்களாக இருக்கின்றது. யாரெல்லாம் அல்லாஹ்வை விரும்பி அல்லாஹ் திருப்தி படுகின்ற அமைப்பிலே நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹுக்கு மிக நெருக்கமான மக்களாக இருக்கிறார்கள், முஹ்சினின் என்ற நல்லடியார்களாக இருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹுடைய அருளும் அவனுடைய அனுக்கிரகமும் அவனுடைய துணையும் அவனுடைய உதவியும் அவனுடைய நல்லடியார்களோடு எப்போதும் இருந்து கொண்டிருக்கும் என்பதை இந்த அல் குர்ஆனிய அல் குர்ஆனிய வசனம் எமக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, நீங்கள் செய்கின்ற அமல்களினால் நீங்கள் சுவர்க்கம் புக முடியாது. நீங்கள் செய்கின்ற அமல்கள் உங்களை சுவர்க்கத்துக்குள் சுவர்க்கத்துக்குள் கொண்டு செல்ல மாட்டாது. நான் கூட என்னுடைய அமல்களினால் உள்ளே சுவர்க்கத்தின் உள்ளே செல்ல முடியாது, அல்லாஹுடைய அருள் இருந்தாலே தவிர என்று சொன்னார்கள். ஆகவே நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும், அவன் விட்ட கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். ஆனாலும் அவற்றின் மூலமாக மாத்திரம் சுவனம் செல்ல முடியாது. அல்லாஹுடைய அருள் இருந்தால் மாத்திரம்தான் நாம் அவனுடைய புனிதமான சுவனத்தை அடைய முடியும். அந்த வகையிலே அல்லாஹுடைய அருளை எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய அந்த ஆகிராவிலே அவன் வைத்திருக்கின்ற நன்மைகளில் ஆசை கொள்ள வேண்டும். அப்போது அல்லாஹ் அவன் நமக்குரிய எல்லா காரியங்களையும் இலவுபடுத்தி தருகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ் சொல்லுகின்றான், விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுடைய அருளை விட்டு நிராசையாகி விடாதீர்கள். அல்லாஹுடைய ரஹ்மத் எனக்கு கிடைக்காது என்ற தீர்மானத்துக்கு வந்து விடாதீர்கள் என்று சொல்கிறான். ஆகவே நாங்கள் அல்லாஹுடைய அருளை வேண்டி நிற்க வேண்டும். அல்லாஹுடைய ரஹ்மத் என்ற அந்த அல்லாஹுடைய அருள் எமக்கு கிடைப்பதற்கான காரண காரியங்களில் எல்லா வேளைகளிலும் நாம் ஈடுபட வேண்டும். ரமலானிலே அல்லாஹுடைய அருளை வேண்டி நின்றோம், அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை வேண்டி நின்றோம், அல்லாஹுடைய நரகத்தினுடைய மோசமான நிலவரங்களில் இருந்து பாதுகாக்குமாறு, நரகத்தை விட்டு விடுவிக்குமாறு, சுவனத்தை உள்வாங்குமாறு நாங்கள் கேட்டிருந்தோம். சுவனத்திலே யா எங்களை சேர்த்து விடுவாயாக என்று கேட்டிருந்தோம். அந்த விடயங்கள் அத்தனையும் ரமலானோடு முடிந்துவிடக் கூடாது. நாங்கள் ரமலானிய மாத மனிதர்களாக, ஷாபானிய மனிதர்களாக இல்லாமல் ரப்பானியத்தான மனிதர்களாக எல்லா காலமும் அல்லாஹ் இருக்கிறான் என்ற அடிப்படையிலே எல்லா காலமும் அமுல் புரியக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த மக்கள் எல்லாம் நன்மையான காரியங்களிலே ஈடுபடுவார்களோ, அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுக் கொள்வார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்ற நல்லாசி وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ. நபியே, ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் புரிந்த மக்களுக்கு நீங்கள் நல்லாசி கூறுவீர்களாக. அந்த மக்களுக்கு சுவனங்கள் இருக்கின்றன. அந்த சுவனங்கள் எவ்வாறானவை என்றால் தஜிரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அந்த சுவனங்களின் கீழால் ஆறு அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற சுவனங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு கடமையும் பெருமதியானதாக அல்லாஹ்வின் பார்வையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் செய்வது சிறிதாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்காக தருகின்ற பாக்கியங்கள் நிறைவானவையாக இருக்கின்றன. அல்லாஹ் அருள்மிக்கவன், அவன் தாராளமாக கொடை கொடுப்பவன். ஆகவே அவனுடைய அடியார்கள் சிறு பகுதியை செய்கின்ற பொழுது அதற்கேற்ற வகையிலே அவன் நன்மைகளை தராமல் ஏராளமான நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றான். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அடியார்களை நாங்கள் சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்களுடைய உள்ளங்களிலே மகிழ்ச்சிகளை உருவாக்க வேண்டும். நாம் மாத்திரம் சந்தோஷப்பட்டவர்களாக, நமது குடும்பம் மாத்திரம் சந்தோஷப்பட்டதாக இருக்காமல் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒளியேற்ற வேண்டும், மகிழ்ச்சியை உருவாக்க வேண்டும். இதைத்தான் இந்த பெருநாள் காலத்திலே நாங்கள் போதனையாக பெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வமா துன்ஃபிகு மின் கைரின் ஃபலிஅன்ஃபுசிக்கும். மக்களே, நீங்கள் என்ன நல்ல காரியங்கள் செய்கிறீர்களோ அதுவெல்லாம் உங்களுக்கே தான் இருக்கின்றன. நீங்கள் செய்கின்ற நன்மையான காரியங்களினால் கிடைக்கின்ற நன்மைகள் உங்களுக்கே தான் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நாம் எவ்வாறான நன்மைகள் செய்தாலும், எப்படியான பெரும் அளவிலான சதக்காக்களை கொடுத்தாலும் அது குறைவாக இரியாது, நிறைவாக இருக்கும். அதற்குரிய நன்மைகள் எல்லாம் நமக்கே வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். ஆகவே நாம் சதக்காக்களை அதிகமாக கொடுக்க வேண்டும். நம் மத்தியிலே அனாதைகள், அகதிகள், விதவைகள், அனாதரவற்றவர்கள், வாய்ப்பு வசதி குறைந்தவர்கள் என்று நிறைந்த எண்ணிக்கை கொண்ட மக்கள் நம் ஊரிலே, நமது அயல் கிராமங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் எம்மாலான பொருளாதார உதவிகளை தாராளமாக வழங்க வேண்டும்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்திலே சஹாபாக்களுக்கு முன்னிலையிலே உரையாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது சொன்னார்கள், அல்லாஹு தஆலா நாள மறுமையிலே ஒவ்வொரு மனிதர்களோடும் பேசுவான். அவன் பேசுகின்ற பொழுது எந்த மொழி பெயர்ப்பாளரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் ஒவ்வொருவரோடும் தனித்தனியாக பேசிக் கொண்டிருப்பான். இப்போது இவ்வாறு அல்லாஹ் அவர்களோடு பேசுகின்ற பொழுது அந்த மனிதன் தன்னுடைய வலது பக்கத்தினால் பார்ப்பான், அங்கே அவன் செய்தவைகள் தான் காணப்படும். இடது பக்கத்தினால் பார்ப்பான், அவன் செய்தவைகள் தான் அவனுக்கு தென்படும். பின்பு முன்னால் பார்ப்பான், அங்கே நரகம் அவன் கண் முன்னே தென்படும். இப்படியான இந்த விடயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபத்தகுன் நார் வலவ் பிஷிக்கி தம்ரா. மக்களே, நரகத்தில் இருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு ஈத்தம்பழத்தின் ஒரு துண்டை அல்லாஹ்வின் பாதையிலே சதக்கா கொடுத்தாவது நீங்கள் உங்களை நரகத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும், ஆகாரம் வழங்க வேண்டும், உடைகள் துணிகள் கொடுக்க வேண்டும், இல்லற வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமாக இருந்தால் அதனை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனிதனுடைய உள்ளத்தில், குறிப்பாக ஒரு விசுவாசியான மூமினுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை உருவாக்குவதுதான் ஆக உயர்ந்த அமல். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஃதலுல் அமால் இத்ஹாலு சுரூர் ஃபீ கல்பில் மூமின். அமல்களிலே ஆக உச்சமான சிறந்த அமல் ஒரு உண்மை மூமினுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது. அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் இந்த ரமதானிலே பார்த்தோம், எத்தனையோ வசதி வசதி படைத்த மக்கள் சஹருடைய உணவுகளை தாராளமாக வழங்கினார்கள். பகல் காலங்களிலே இஃப்தார் நிகழ்வுகளை ஏற்படுத்தினார்கள், அன்னதானம் வழங்கினார்கள், ஏழை எளியோர்களுக்கு தாராளமாக சதக்கா கொடுத்தார்கள், அவர்களால் முடிந்தவைகளை செய்தார்கள். இதுவெல்லாம் தான் நாம் சேமிக்கின்ற நிறைவான சேமிப்பு. இந்த உலகத்தில் வங்கிகளிலே வைத்துக் கொண்டிருப்பவைகள் அல்ல. இரும்பு பெட்டிகளிலும் பாதுகாப்பு பெட்டிகளிலும் வங்கிகளிலே நாங்கள் முடக்கி வைக்கின்ற எங்களுடைய நகைகள் அல்ல. தோட்டம் துறவுகள் என்று எங்களுடைய குழந்தை குழந்தையின் குழந்தை என்று எதிர்கால சந்ததிக்காக நாங்கள் ஓடாய் உழைத்து சேமித்து வைப்பவை அல்ல. உண்மை மூமினுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்துவதுதான் ஆக உச்ச பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இன்றைய இந்த நன்னாளிலே இவ்வாறான சிந்தனையை நம்முடைய உள்ளங்களிலே இருத்தி நம் சமூகத்திலே கஷ்டப்பட்டு வாழுகின்ற, கவலையோடு கண்ணீர் சிந்தி வாழுகின்ற அவல நிலையில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கான திட சங்கத்தை கொண்டு கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தந்த பொருளாதார வசதி, அவன் தந்த ஆரோக்கியம், அவன் தந்த அறிவு, அவன் தந்த செல்வாக்கு, இவைகளெல்லாம் எமக்கு கிடைத்த நியாமத்துகள். அவைகளை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். அவைகளை விரயம் செய்துவிடக்கூடாது. குறிப்பாக பொருளாதாரத்தில் நாங்கள் விரயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் கூட அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். மக்களே, நீங்கள் சாப்பிடுங்கள், குடியுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை அவன் விரும்ப மாட்டான் என்று சொல்கின்றான். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் உண்ண வேண்டும், குடிக்க வேண்டும், ஆனால் அளவோடு அவைகள் இருக்க வேண்டும். நாம் நமது குடும்பத்திற்காக செலவழிக்க வேண்டும், ஆனால் அவைகள் ஆடம்பரமான செலவுகளாக அமைந்து விடக்கூடாது. அளவான கட்டுப்பாடான அல்லாஹ் விரும்புகின்ற அமைப்பில் எமது செலவு தானங்கள் இருக்க வேண்டும். மேலும் அதிகமானவற்றை அல்லாஹ் விரும்புகின்ற அடிப்படையிலே நாங்கள் செலவு செய்ய வேண்டும். இதுதான் எதிர்பார்க்கப்படுகின்ற விடயமாகும். மாற்றமாக வீண் விரயம் செய்வதானது அல்லாஹ் விரும்பாத அவருடைய கோபத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு செயற்பாடாக இருக்கும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று எம் மத்தியிலே எத்தனையோ மக்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அருட்பாக்கியங்களை துஷ்பிரயோகம் செய்து வீண் விரயம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இவைகளெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளை நிரந்தரப்படுத்தாத ஒரு நிலையை உருவாக்கிவிடும். இருந்ததை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே நாம் அல்லாஹ் தந்தவற்றிற்கு ஷுக்ர் செய்ய வேண்டும். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். மக்களே, நான் தந்தவற்றிற்காக நீங்கள் நன்றி கூறினால் உங்களுக்கு தந்தவற்றை மேலும் மேலும் நிச்சயமாக நான் அதிகரித்து தருவேன் என்று சொல்லுகின்றான். ஆகவே நாங்கள் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த புனித ரமதானுடைய நோன்பை முடித்து இன்றைய இந்த ஈதுல் ஃபித்ர் என்ற நோன்பு பெருநாளை கொண்டியதை கொண்டாடியதை தொடர்ந்து வருகின்ற ஆறு நாட்களிலே நோன்பிருப்பது சுன்னத்தாக இருக்கிறது. இந்த ஆறு நாட்களிலும் நாங்கள் தொடரேச்சையாக அந்த ஆறு நோன்பை பிடிப்பது மிக சிறப்பான ஒரு அம்சம். எங்களால் முடியாத பொழுது இந்த ஷவ்வால் மாதத்துக்குள் ஏதாவது ஆறு நாட்கள் நாங்கள் நோன்பிருந்து விட்டால் இந்த ஷவ்வாலுடைய ஆறு நோன்பை நிறைவேற்றிய நன்மை எங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் இந்த ரம இந்த நோன்பு பெருநாளை தொடர்ந்து வருகின்ற ஆறு நாட்களிலே நாங்கள் தொடரேச்சையாக அந்த நோன்பை நோற்பதுதான் விசேடமாக இருக்கின்றது.
ஆகவே இந்த ஆறு நோன்பை நோக்கின்ற மக்களுக்கு அல்லாஹு தஆலா உயர்ந்த நன்மைகளை கொடுக்குகின்றான். அந்த மக்கள் இந்த ஆறு நோன்பை நோக்கின்ற பொழுது காலமெல்லாம் நோன்பு நோற்று, ஒரு வருடமெல்லாம் நோன்பு நோற்று நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். ஆகவே எம்மில் யார் யாரெல்லாம் இந்த ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகளை நோற்பதற்கான வாய்ப்பு, வசதி, உடல் ஆரோக்கியம் பெற்றவர்களாக இருக்கின்றோமோ அத்தனை பேரும் இந்த நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த கூலிகளை நாங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான இந்த கால சூழலிலே நாம் உலகளாவிய உம்மத்தையும் சிந்திக்க வேண்டும். நாம் மாத்திரம் இந்த நாட்டிலே வாழவில்லை, அதே நேரத்தில் இந்த உலகத்தில் நாம் மாத்திரம் வாழவில்லை. உலகளாவிய ரீதியிலே இஸ்லாமிய உம்மத் இன்று பல்வேறு அனர்த்தங்களுக்குள்ளாகி, பல்வேறு அவலநிலைக்குள்ளாகி, பல்வேறு கஷ்டங்களுக்குள்ளாகி, படுகொலைகளுக்குள்ளாகி, இருப்பிடங்களை இழந்து அலைந்து திரிகின்ற கவலையான செய்தி கிடைக்கின்ற காலப்பகுதியிலே இன்று நாம் இந்த ஈதுல் பித்ரை கொண்டாடுகின்றோம். ஆகவே எங்களுடைய ஈமானிய உறவுகள் இன்று மியன்மாரிலே அண்மையில் ஏற்பட்ட பூகம்பம் காரணமாக அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல் எம் கண்களுக்கு தெரிந்திருக்கிறது, எம் உள்ளங்களை வந்து உணர்த்திருக்கிறது. ஆகவே இப்படியான ஒரு கால சூழலிலே நாம் எமது சந்தோஷங்களை எந்த அளவுக்கு வைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே? எமது சந்தோஷங்களை நாம் இன்னும் இன்னும் அதிகரிப்பதா, அமைதியாக அடக்கமாக இந்த நாட்களை கழிப்பதா என்பதுதான் நாம் எல்லோரும் விடை காண வேண்டிய ஒரு வினாவாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெருநாள் காலத்திலே அல்லாஹ்வை தக்பீர் செய்வது, அல்லாஹ்வை புகழ்வது, அவன் செய்த ஹிதாயத்துக்காக, அவன் செய்த அருள்களுக்காக அவனுக்கு நன்றி கூறுவது, அவனுடைய அடியார்களுடைய உள்ளங்களை சந்தோஷப்படுத்துவது, இப்படியான காரியங்கள் தான் எங்களுடைய மகிழ்ச்சிக்குரிய காரியங்கள். அவைகள் தான் முன்னணியில் நிற்கக்கூடியவைகள். ஆனால் நாங்கள் ஆண் பெண் கலப்பை உருவாக்கி ஹராமான நிகழ்வுகள் உருவாகுவதற்கும் எமது மக்களுடைய ஒழுக்க ஒழுமியங்கள் சீரழிந்து போவதற்குமான நிகழ்ச்சிகளை உருவாக்குவது இன்றைய காலத்தில் தேவையா என்பதை ஒவ்வொரு ஈமானிய உறவுகளும் சிந்திக்க வேண்டும். சகோதரர்களே, வருமானத்துக்காக ஹலாலான அடிப்படையிலே வருமானங்கள் தேடுவது ஹராம்.
ஆகவே நாம் இஸ்லாம் கூறுகின்ற வரையறைகளுக்குள் இருந்துதான், அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருந்துதான் எங்களுடைய ஈமானிய இந்த இஸ்லாமிய உம்மத்தினுடைய கட்டமைப்பை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஆண் பெண் கலப்புகளை ஏற்படுத்துவதும் அதற்கு துணை போபவர்களும் அல்லாஹ்வின் சந்ததியிலே விடை சொல்ல வேண்டியவர்கள் என்பதை ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, ஹக்கு ஹக்கு தான், பாத்தில் பாத்தில் தான். ஆகவே இந்த பாத்தில்கள் ஓரிரு சந்தோஷத்தோடு முடிவடைந்து விடும். ஆனால் அவைகளால் வரப்போகின்ற அபாயங்கள், அவைகளினால் வரப்போகின்ற விளைவுகள் இந்த உம்மத்தையும் பின்னுள்ள சந்ததியையும் பாதிக்கும். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் கவனமாக இருப்போம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் செய்கின்ற காரியங்கள், நாங்கள் செய்த நன்மைகளை அழித்துவிடக் கூடாது. வலா தகூனு கல்லதி நகலத் கஸ்லஹா. ஒரு பெண் தான் கஷ்டப்பட்டு தன்னுடைய சக்தியை பாவித்து அவள் நெய்த அவளுடைய அந்த துணியை அவள் திடீரென்று அப்படியே கிழித்து விடுகின்ற பெண் இருந்தது போல நீங்கள் இருந்து விடாதீர்கள் என்று சொல்லுகின்றான் அல்லாஹ். ஒரு துணியை உற்பத்தி செய்வதற்கு எம்மாத்திரம் முயற்சிகள் தேவை, எவ்வளவு கஷ்டங்கள் நடைபெறும். அப்படியான உற்பத்தியை செய்துவிட்டு மிக விரைவாக கிழிப்பதென்பது, அதை அழிப்பதென்பது சர்வசாதாரணம். அப்படியாக நீங்கள் இருந்து விடாதீர்கள். உங்களுடைய நன்மைகளை சிரமப்பட்டு செய்திருக்கிறீர்கள். அவைகளை இந்த பெருநாள் கலை நிகழ்ச்சிகள், இந்த பெருநாள் ஆண் பெண் கூட்டாரங்கள், இந்த ஆண் பெண் கட்டமைப்புகள் ஓரிடத்திலே குவிந்து அந்நியவர்களும் அடுத்தவர்களும் மிக சந்தோஷமாக சுதந்திரமாக கதைக்க உடம்புகள் எல்லாம் சேர்ந்து போகின்ற நிலை உருவாகுவதற்கு இருப்பதானது நாம் செய்த நன்மைகளை அப்படியே அள்ளி அழித்து போய்விடும் சகோதரர்களே. ஆகவே அல்லாஹ்வை பயப்படுவோம், அல்லாஹ்வுடைய தீனை பாதுகாப்போம், எங்களுடைய சமூகத்தினுடைய குணாதிசயங்களை, ஒழுக்க ஒழுமியங்களை பாதுகாப்போம். அதுதான் நாம் செய்ய வேண்டிய கடமைப்பாடாக இருக்கிறது. எனவே இந்த நன்னாளிலே இவ்வாறான நல்ல விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நாங்கள் எங்களை சீரமைத்து இருப்பதை விட எதிர்காலத்தில் மேலும் வலுவூட்டப்பட்ட உம்மத்தாக நல்ல அமல்களில் ஆர்வம் கொண்டவர்களாக மாறுவோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் அவன் விரும்புகின்ற நல்லடியார்கள் குழுவிலே ஏற்றருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு அக்பர், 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 வலில்லாஹில் ஹம்த். அல்ஹம்துலில்லாஹ் الذي يوالي على عباده مواسم الخير والطاعة، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. اللهم صل وسلم وبارك وكرم على حبيبك نبينا محمد وعلى آله وأصحابه. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. أيها المؤمنون، اتقوا الله حق التقوى، أطيعوا الله وأطيعوا الرسول. الله أكبر، الله أكبر، الله أكبر ولله الحمد. أيها الإخوة المسلمون، إن المسلمين في هذا اليوم يحتفلون في مشارق الأرض ومغاربها بعيد الفطر المبارك. الله أكبر، الله أكبر، الله أكبر ولله الحمد. فالله تعالى يقول وهو أصدق القائلين: وإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. بارك الله لي ولكم بالقرآن العظيم ونفعني وإياكم بهدى كتابه المستقيم. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر ولله الحمد. الحمد لله.
الذي بنعمته تتم الصالحات، والصلاة والسلام على رسول الله نبينا محمد بن عبد الله وعلى آله وأصحابه ومن والاه. أما بعد، فيا عباد الله، اتقوا الله عز وجل وأطيعوه. الله أكبر، الله أكبر، الله أكبر، ولله الحمد. أيها الإخوة المسلمون الأبرار، اتقوا الله عز وجل حق التقوى وقوموا بأوامره واجتنبوا النواهي. ألا وصلوا وسلموا على البشير النذير الذي أمركم الله بالصلاة والسلام عليه، فقال عز وجل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وقال صلوات الله وسلامه عليه: من صلى علي مرة صلى الله بها عشرة. اللهم صل وسلم وبارك وكرم على حبيبك نبينا محمد وعلى آله وأصحابه، وارض اللهم عن الخلفاء الأربعة أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين رضي الله تعالى عنهم أجمعين. اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، ولا تجعلنا من حطب النار، وقنا من لهبها فإنها بئس الدار، بئس المثوى وبئس القرار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم الجليل يذكركم واشكروه يزدكم ويهدكم، ولذكر الله أكبر والله.